இஸ்ரேல் முழுவதும் முற்றுகை போராட்டங்கள். நெதன்யாகு பதவி விலகியே தீர வேண்டுமென வலியுறுத்தல். இஸ்ரேல் கைதிகள் பாலஸ்தீனிய குழுக்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு 6 மாதங்கள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் இஸ்ரேலின் பல இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். கைதிகளின் குடும்பத்தினர், இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் எதிர்ப்பாளர்கள் இணைந்து நடத்திய இப்போராட்டத்தில் அரசு கைதிகளை விடுவிப்பதில் தோல்வியடைந்து விட்டது, நெதன்யாகு தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ஹமாசுடன் ஒப்பந்தங்களை தடுக்கிறார் என குற்றம் சாட்டினர். மேலும் இஸ்ரேலில் உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். ஹமாஸால் கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் பலர் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்தது ஆக்கிரமிப்பாளர்களை மேலும் கோபமூட்டியுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் டெல் அவிவின் பிகின் ஸ்ட்ரீட்டில் உள்ள இராணுவ தலைமையகம், நெதன்யாகு வீடு அமைந்துள்ள கடலோர நகரமான சிசேரியா உட்பட நாடு முழுவதும் போராட்டங்கள் நடத்தினர். அக்டோபர் 7க்கு பிறகு இஸ்ரேல் அரசின் மீது மக்களுக்கு கடும் அதிருப்தி நிலவி வருகிறது. உடனடியாக பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் மூலம் பிணை கைதிகளை விடுவிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இப்போராட்டக்காரர்களை விரட்டியடித்த போலீசார் 4 பேரை கைது செய்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனிடையே போராட்டக்காரர்களின் கூட்டத்தில் கார் மோதியதில் 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கத்தார், எகிப்து ஆகிய நாடுகளின் முயற்சியால் கடந்த நவம்பரில் ஒரு வாரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. அதற்கு பின் பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தொடர்ந்து 4 நாட்களாக அரசுக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றுள்ளது.